வானங்களையும் பூமியும் படைத்த அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். நம்ம அன்னைக்கு 55 அத்தியாயத்தை படித்தோம். அதுக்கான தொடர்ச்சி இன்னைக்கு 55இல் 33லேருந்து. மனிதர்கள் ஜின்கள் கூட்டத்தார்களே, அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்கள் ஜின்கள் கூட்டத்தார்களே, வானங்கள் பூமி ஆகியவற்றின் எல்லைகளை கடந்து செல்ல நீங்கள் சக்தி பெறுவீர்களாயினும் கடந்து செல்லுங்கள். எனினும் அனுமதியின்றி நீங்கள் கடந்து செல்ல முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய அனுமதி என்று நீங்கள் கடந்து செல்ல முடியாது அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதை உங்களால் பொய்யாக்க முடியுமா? அப்போ நம்ம இதை என்ன உணரணும் அப்படின்னா, நம்ம இருந்த இடத்த விட்டு எந்திரிச்சு ஒரு அடி எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் அதுவும் நடக்கும். இல்லை அப்படின்னா அந்த எந்திரிச்சு உட்கார்ந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வேண்டாலும் நடக்கலாம். அப்போ இதையெல்லாம் அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான். நீங்கள் என்னை அல்லாமல் செல்ல முடியுமா? எல்லையை கடந்து செல்ல நீங்கள் சக்தி பெறுவீர்களாகினும் கடந்து செல்லுங்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ நம்ம உட்கார்ந்துட்டு எந்திரிக்கணும்னா அல்லாஹ்வுடைய சக்தி இருந்தால் தான் நம்ம எந்திரிக்க முடியும். இதையெல்லாம் அல்லாஹ் நம்மளை உணர சொல்கிறான். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருள் கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? உங்கள் இரு வகுப்பினர் மீது நெருப்பின் ஜுவாலையும் புகையும் அனுப்பப்படும். அப்பொழுது நீங்கள் உதவி பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அப்போ அந்த ஒரு கடுமையான வேதனை உங்களுக்கு ஏற்பட்டுச்சுண்டா உங்களால் உதவி பெற்றுக்கொள்ள முடியுமா அப்படிங்கிறத அல்லாஹ் கேட்குறான். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருள் கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? எனவே வானம் பிளந்து ரோஜாவின் எண்ணெய் போலாகிவிடும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருள் கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? எனவே அந்நாளில் மனிதர்களிடமோ ஜின்களிடமோ அவர்களுடைய பாவங்களை பற்றி கேட்கப்பட மாட்டார். அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களையும் ஜின்களையும் ரெண்டு பேருக்குமே சொல்கிறான், உங்களுடைய பாவங்களை பற்றி அங்கே கேட்கப்படாது.
அப்படிங்கிற அல்லாஹ் சொல்லிட்டான். கேட்கப்பட மாட்டாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு இந்த உலகத்தில் எவ்வளோதான் அச்சமுட்டி எச்சரிக்கை நான் நிறையா செஞ்சுட்டேன், அதை மீறியும் நன்மையில் பின்னுக்கு விட்டுட்டு உலக வாழ்க்கையை முன்னுக்கு வச்சு வாழ்ந்துட்டு இங்கே வரும்போது உங்களுக்கு அந்த கொடுக்கும் அந்த வேதனையை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். அந்த வேதனையை யாருனாலையும் நீக்க முடியாது. அடுத்தது, ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருள் கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? குற்றவாளிகள் அவர்களுடைய அடையாளங்களை கொண்டு அறியப்படுவார்கள். அப்பொழுது முன் நெற்றி ரோமங்களும் கால்களை கொண்டு பிடிக்கப்படுவார்கள். என்ன சொன்னால் முன் நெத்தி முடியை கொண்டு கால்களை கொண்டும் பிடிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருள் கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அப்போ நான் கொடுக்குற அந்த வேதனையெல்லாம் உங்களால் பொய்யாக்க முடியுமா அப்படிங்கிறத எல்லாம் வந்து கேட்குறான். அன்று அவரிடம் இதுதான் குற்றவாளிகளின் பொய்யென்று கூறிக்கொண்டிருந்த நரகம். அப்போ முன் நெத்தி முடியையும் காலையும் நல்லா பிடித்து அப்போ சொல்கிறான், நீங்கள் வந்து பொய்ன்னு நினச்சிக்கிட்டு உலக வாழ்க்கையில் உங்கள் இஷ்டப்படி நீங்கள் வாழ்ந்தீல, இப்போ அந்த வேதனையெல்லாம் கொடுக்கப்படுது, இப்போ நீங்கள் பொய்யாக்க முடியுமா? பொய்யாக்குவீர்கள். அன்று அவரிடம் இதுதான் குற்றவாளிகளின் பொய்யென்று கூறிக்கொண்டிருந்த நரகம். என்ன பொய்யென்று கூறிக்கொண்டிருந்த நரகம் கேட்குறாங்கள. ஆமாம், என்னம்மா அல்லாவுக்கு பயந்து வாழணுங்கிறிய, அல்லாஹ் நரகத்தை கொடுப்பான் பயந்து வாழணும்னு சொல்கிறியா, நீங்கள் போய் நரகத்தை பார்த்துட்டு வந்தீங்களா அப்படின்ட்டு அல்லாவுடைய நல்ல உபதேசங்களை எடுத்து சொல்லும்போது அது எத்தனை பேர் அது ஏனையமாக கேட்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அப்படியேப்பட்ட மக்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா இதை சொல்கிறான். ஆனால் நரகத்தை நினச்சி அஞ்சி வாழ்கிற மக்களும் இருக்காங்க, அவங்க உள்ளச்சத்தோடையும் அல்லாவுடைய பயத்தோடையும் வாழக்கூடிய மக்களும் இருக்காங்க. அவங்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டே நற்செய்தி கூறுகிறான். அவர்கள் அதற்கு இடையிலும் கொதித்து கொண்டு இருக்கும் நீருக்கு இடையிலும் சுற்றி கொண்டே இருப்பார்கள். எப்படி கொதித்து கொண்டிருக்கும் நீர் தண்ணிக்கு வேண்டிய சுற்றி கொண்டே இருப்பார்களாம். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருள் கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? இது என்ன உங்களால் பொய்யாக்க முடியுமான்னு திரும்ப அல்லாஹ் கேட்குறான்.
தன் இறைவன் முன் நிற்க வேண்டும் என்பதை அஞ்சியவருக்கு இரு சொர்க்க சோலைகள் இருக்கின்றன. இப்போ நம்ம முன்னாடியே நம்ம தான் சொல்லி அல்லாஹ் வந்து நமக்கு அந்த தெளிவை கொடுத்துருந்தான். அதே தான் அடுத்த ஆயத்துகளையும் வருது பாருங்கள். அப்போ வந்து சுவன சோலைகள் இருக்குது. யார் இதை வந்து எது தீன்மை அப்படின்னு சொல்லும்போது அந்த தீன்மையை விட்டு விலகி அல்லாஹ் சொன்னபடி வாழ்ந்துட்டு வராங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், தன் இறைவன் முன் நிற்க வேண்டும் என்பதை அஞ்சியவருக்கு இரு சொர்க்க சோலைகள் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? திரும்ப அல்லாஹ் கேட்குறான். சொர்க்கம் இருக்குன்னு சொன்னேன்னு அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் காமிக்கிறத சொல்கிறான். அவ்விரண்டும் எண்ணற்றவை. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருள் கொடைகளை எதனை பொய்யாக்குவீர்கள்? அவை இரண்டிலும் இரண்டு நீரூற்றுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருள் கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவை இரண்டிலும் ஒவ்வொரு கனி வர்க்கத்திலும் இரு வகைகள் உண்டு. அல்லாஹ் சொல்கிறான், இரு வகைகள் உண்டான். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருள் கொடைகளை எதனை பொய்யாக்குவீர்கள்? அவர்கள் விரிப்புகளின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அவற்றின் உள் பாகங்கள் இஸ்திபார்க் என்னும் பட்டினால் உள்ளவை. மேலும் இரு சுவனை சோலைகள் பறிப்பதற்கு நெருக்கமாகவும் இருக்கும். இதை ஊரா அல்லாஹ் வந்து நரகத்தையும் எதை பொய்யாக்கிவிடுன்னு நல்லா கேட்டுக்கிட்டே வரான், சொர்க்கத்தையும் எதை பொய்யாக்கிவிடுன்னு என்று கேட்டுட்டு வரான். இந்த ஆயத்துகள் ஊரா வந்து எப்படின்னு கேட்டால் வந்து மனிதர்கள் ஜின்கள் ரெண்டு பேருக்குமே சேர்த்தே தான் இந்த அத்தியாயம் ஃபுல்லாகவே வந்து அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வரான். அப்போ நம்ம வந்து எதையும் பொய்யாக்காமே முடிஞ்ச அளவுக்கு அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக அல்லாஹ் வந்து எப்படிலாம் இந்த குர்ஆனில் வந்து ஒவ்வொரு ஆயத்துகளையும் அவனுடைய நல்ல உபதேசங்கள் வந்து அதில் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை பேணி அதன்படி நடந்துட்டு வரும்போது நமக்கு அழகான அல்லாஹ் சொர்க்கத்தை தரக்கூடியவனாக அருள் புரியக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ நம்ம சொர்க்கத்தை அடைவதற்கு முந்திக் கொள்ளக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். ஏண்டா இந்த உலக வாழ்க்கை வந்து ரொம்ப அற்பமான வாழ்க்கை. இந்த அற்பமான வாழ்க்கை எந்த அளவுக்கு அர்ப்பணம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய மேன்மையான பாக்கியத்தை நம்ம அடையலாம்.
ஏன்டா இப்போ நம்ம சொல்லுவோம், ஒரு நாள் பொழுது வந்து சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்டா இன்றைக்கி என்ன சொல்லுவோம், இன்றைக்கி நாள் ஓடின ஓட்டமே தெரியல, அவ்வளோ சீக்கிரமாக ஓடிடுச்சு அப்படிம்போம். ஏன் அப்படின்டா அந்த இச்சையில் வாழும்போது, அந்த சந்தோஷத்தில் வாழும்போது அப்படி இருக்கும். அதே நேரத்தில் அல்லாஹ் தாலா வந்து நமக்கு ஒரு சோதனையை கொடுத்து நம்ம எப்படி பொறுமையை கொண்டு வாழ்ந்து வரோம் அப்படின்னு பார்ப்பதற்காக ஒரு சோதனையை கொடுக்கும்போது அந்த நாள் எப்படி இருக்குண்டா, அப்படியே ஒரு நாள் வந்து எத்தனையோ நாள் கடந்து செல்கிற மாதிரி இருக்கும். அந்த சோதனை காலம் அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி இருக்கும். பெரும் நாளாகும், அப்படியே நேரமே போகாத மாதிரியும் அப்படியே அந்த அளவுக்கு அவங்களுடைய வந்து அந்த ஒரு சோதனை காலங்கள் போகும். அதனால தான் சுகமாக வாழ்கிற வாழ்க்கை வந்து ரொம்ப சொற்பமாக ஓடிடும். அதனால நான் கேட்குறான், ஒரு ஆயத்துலையும் கேட்குறான், நீங்கள் எவ்வளோ காலம் உலகத்தில் வாழ்ந்தீன்னு கேட்கும்போது சொற்ப காலம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சொற்ப காலம் வந்து அந்த சந்தோஷமான வந்து ரொம்ப சொற்பமாக முடிஞ்சிடும். ஆனால் சோதனையாக இருக்கும்போது அதில் வந்து நம்ம பொறுமையை கொண்டு வெற்றி பெறணும் அப்படிங்கிற அது கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு பாரமாக தெரிஞ்சாலும் கூட அதில் அல்லாஹ் தாலா அவ்வளோ நன்மைகளை வச்சுருக்கான். அதுதான் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய பாக்கியமான நாளுகளாக நம்மளுக்கு இருக்கும். அதனால தான் நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நன்மைகளை பெற்று வாழணும். அல்லாஹ் தாலாட்ட நம்ம எந்த நேரமும் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கணும். உன்னுடைய தெளிவான பாதை எங்களை வாழவை, உன்னுடைய நல்ல உபதேசங்களை ஒவ்வொன்றையும் பின்பற்றி வாழக்கூடிய அந்த பாக்கியத்தில் எங்களை வாழவை, எங்களை வழி நடத்து, எங்களை இறைவனே அப்படின்னு இறைவன்கிட்ட இறைஞ்சி கேட்டு ஒவ்வொரு நன்மைகளையும் பின்பற்றி நம்ம வாழ்ந்துகிட்டே வரும்போது அவர்களுக்கு மேலான பாக்கியத்தை அல்லாஹ் அருள் புரிவான். அல்ஹம்துலில்லாஹ். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே.